உங்களை விட better attacking wicket keeper batsman Indian டீமில் உருவாயிட்டே வராங்க. கோடியில் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஏழு, ரன்ஸில் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு, ரெண்டு, முட்டை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பார்த்தீங்கன்னா கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. என்ன ஆச்சு ரிஷப் பண்ட்டுக்கு? இருபத்தேழு கோடி ரூபா அப்படின்றத சொல்லி காட்டக்கூடாதுங்க. இது என்னங்க இது கேவலமாக இல்லையா? சும்மா சும்மா இருபத்தேழு கோடி வாங்கி நல்லா ஆடல, இருபத்தேழு கோடி வாங்கி நல்லா இல்லை அப்படின்னு நமக்கு வேணால் சரி ஓகே ஆமாம் சொல்கிறது தப்பு தான் அப்படின்னு ஏற்றுக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த பணத்தை போட்ட எல்எஸ்ஜி ஓனர் இருப்பார்ல, அவருக்கு அது வந்து தப்பாக தெரியாது. கண்டிப்பாக அந்த ரூபா மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். இருபத்தேழு இருபத்தேழு இரு இருபத்தேழு அப்படின்னு பல்ல கட்சி தான் இருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு கடை வச்சுருக்கோம் ஒரு ரோட்டோரமாக, அதில் வேலை பார்க்குறதுக்கு ஒரு பையனை போட்டுக்கிறோம், ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாஸ்டர் போட்டிருக்கோம். நேராக அவர் லீவ் போட்டே இருக்கிறாரு, வரவே மாட்டேங்கிறாரு, ஆளை மாற்று அப்படின்னு யோசிக்க மாட்டோம் நம்ம. அந்த மாதிரி தானே எல்லாருக்கும். ஸோ அதனால் ரிஷப் பண்ட்டுக்கு என்ன தான் ஆச்சு, எதனால் இந்த மாதிரி வந்து ஆடுறாரு? மூணு மேட்ச் தாங்க, it's too early, ரொம்ப அவசரப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னா ஒரு டீமு ஒரே மேட்ச் தோற்று போனால் தூக்கி போட்டு நம்ம சாத்துறது இல்லையா? நம்மளோட ஃபேவரட் டீமு அது எம்ஐயோ சிஎஸ்கேவோ ஆர்சிபியோ எல்எஸ்ஜியோ எஸ்ஆர்ஹெச்சோ ஏதோ ஒரு டீம். அந்த மாதிரி தான் ஒரு இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸும் வந்துட்டு every matter every match counts. சரி ஓகே ரைட்டு, ஒரு ஒரு மேட்ச் ரைட்டு, ரெண்டு மேட்ச் ரைட்டு, மூணு மேட்ச், ஏன் நான் என்ன சொல்கிறேன், ஆறு மேட்ச் கூட வரைக்கும் நான் வெயிட் பண்ண தயார். ஆறு மேட்ச் முடிஞ்சு ஏழாவது மேட்ச் Rishabh Pant அடிக்கிறத பார்க்கறதுக்கு நான் இப்பவும் வெயிட் பண்ணுறேன். ஆனால் என்ன மாதிரி அடித்து அவுட் ஆறாரு ஆறு மேட்ச்லங்கிறது தான் இங்கே விஷயம். அதனால தான் நான் சொல்கிறேன், Pant needs to be responsible. அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் உணரணும். என் மேலே இவ்வளவு பணத்தை போட்டு நான் வாங்கியிருக்காங்க, அந்த ப்ரெஷர்லாம் கூட நீங்கள் எடுத்துக்க வேணாம். ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் இந்த டீமோட கேப்டன், அது ஒன்று. நான் ஒரு சீனியர் இந்தியன் பேட்டர் இந்த இந்தியன் பிரீமியர் லீக்ல இந்த டீமில், இது ரெண்டாவது. இந்த ரெண்டு விஷயத்தை அவர் உணர்ந்தார்னா மூணாவது விஷயத்தை ஆட்டோமேட்டிக்காக உணர ஆரம்பிப்பார். அது என்ன அப்படின்னா மேட்ச் சுச்சுவேஷன். Rishabh Pant எப்பவுமே இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா மேட்ச் சுச்சுவேஷனுக்கு அவர் ஆட மாட்டார். ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச ஒரு டெஸ்ட் சீரீஸில் கூட பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு என்னடா இது நம்ம இந்த மாதிரிலாம் ஆடி அவுட் ஆகிட்டே இருக்கோமே அப்படின்னு அவராக உணர்ந்தாரா இல்லை ராகுல் டிராவிட் சொன்னாரான்னு தெரில. அந்த மேட்ச்சில் அந்த இன்னிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பொறுமையாக ஆடினார். ரன் அ பால், அதுக்கும் மேலே ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஹண்ட்ரடு கீழே போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி என்னடா ஸ்ட்ரைக் ரேட் எண்பது எழுபதுலாம் ஆடுறாரு, ஐம்பது ஸ்ட்ரைக் ரேட் ஐம்பது வரைக்கும் போச்சு அவருக்கு அன்னைக்கு அந்த இன்னிங்ஸில். ஸோ ஆனால் அந்த மேட்ச்சில் அவர் அன்னைக்கு இந்த இன்னிங்ஸை ஆடினது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த செஷனை தாண்டி இன்னொரு செஷனுக்கு மேட்ச் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு Rishabh Pant எப்போ ஆடுறாருங்கிறது தான் இங்கே கேள்வி, எத்தனை தடவை ஆடுறாருங்கிறது தான் கேள்வி. அந்த மாதிரி அவர் ஆடுறதே இல்லைங்கிறது பிரச்சனை.
இன்றைக்கி வராரு, ஓகே, உங்கள் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்லாம் அவுட் ஆகிட்டாங்க, நீங்கள் வரீங்க, இந்த இடத்த நீங்கள் ஒரு ரெஸ்பான்சிபிளாக ஆடணும்ல. என்ன ஷாட்டுக்கு அவுட் ஆகிறோம்? நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அவுட் ஆனேன்ப்பா, ரைட்டு, இதை வந்து ஆட முடியாத அன்பிளேயபிள் டெலிவரி போட்டானுங்கப்பா, அந்த மாதிரி நீங்கள் வரிசையாக ஏழு இன்னிங்ஸ் அவுட் ஆனால் கூட நான் முட்டு கொடுக்குறேன் தனியாக வீடியோ போட்டு போட்டு, ஏங்க ஏழு இன்னிங்ஸ்க்கும் அவருக்காக பார்த்து அன்பிளேயபிள் டெலிவரி வந்துச்சுங்கன்னு உண்மையாக அது இருந்துச்சுன்னா ஒத்து போனவங்க. ஆனால் இவர் வந்துட்டு இந்த முட்டி போட்டு அடிக்கிற ஷாட்டில் நீங்கள் மொத்தமாக நீங்கள் எடுத்து பாருங்கள் மிஸ்டர் Rishabh Pant, நீங்கள் மொத்தம் ஒரு பத்து ஷாட் அந்த மாதிரி வரிசையாக பத்து மேட்ச்சில் ஆடுறீங்கன்னா அதில் எத்தனை மேட்ச்சில் எத்தனை ஷாட்டு வந்து அதனால் நீங்கள் அவுட் ஆறீங்கன்றதை பாருங்கள், அதனால் நீங்கள் வந்து ரன்ஸ் எடுக்கிறீங்கன்றதை நீங்கள் பாருங்கள். இதுதான் நம்ம முக்கியமாக இந்த இடத்துல பார்க்க வேண்டியது. ஸோ Rishabh Pant அந்த ஷாட்டை ஆடி அவுட் ஆனது தான் அதிகம், அதனால் வந்த ரன்ஸுங்கிறது கம்மி. கம்பேர் பண்ணி பார்த்தா ரொம்ப ஈஸியாக நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ இதை Rishabh Pant அவர்கள் உணர்ந்து தன்னுடைய ஈகோவெல்லாம் விட்டுட்டு, இதை பற்றி நான் பாஸ்கி அவர்கள்ட்ட பேசியிருந்தேன், அவர் சொல்லியிருந்தார், இல்லை பாலா, ஒரு கிரிக்கெட்டருக்கு எப்போவுமே ஒரு பவுலரோ பேட்ஸ்மேனோ அவருடைய ஃபேவரட் ஸ்பெஷல் சிக்னேச்சர் விஷயம் ஒன்று இருக்குதுன்னா அது ஒரு ஈகோ இருந்துகிட்டே இருக்கும். நீ என்ன நான் அதை அடிச்சா என்னை அவுட் ஆக்கிடுறேன், அதை மீறி நான் திரும்ப அதை அடிச்சு காட்டுறேன் பாருன்னு திரும்ப ஒரு தடவை மறுபடியும் அதே அடிச்சு சிக்ஸ் ஃபோர் போகும்போது ஒரு குஷி இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு. ரைட், ஒத்துக்கிறேன். ஆனால் திரும்ப அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஏழு தடவை அந்த ஷாட் அடித்து அவுட் ஆறீங்களே, அப்போது உங்களுக்கு என்ன தான் தோணும்? அப்போது அந்த ஈகோ எட்டாவது தடவை, ஒன்பதாவது தடவை, பத்தாவது தடவை அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா? அது எப்படி? ஸோ ஒரு சுச்சுவேஷன் என்ன, நம்ம சரியாக தப்பாக ஆடுறோமா என்ன ஏதுங்கிறத அனாலிசிஸோட Rishabh Pant அவர்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் அப் பண்ணி பெட்டரான கிரிக்கெட்டை ஆட ஆரம்பிக்கும் போது எல்எஸ்ஜிக்கும் அது உதவும். கண்டிப்பாக இவரை மாதிரி ஒரு ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை நீங்கள் பாருங்கள். இப்போ இந்தியன் டீமில் வந்து Rishabh Pant ஆல்ரெடி ஒரு ஃபார்மட் தான் ஆடுறாரு. ஓடிஐயில் சும்மா பேக்கப் கேஎல் ராகுல் தான் ஆடுறாரு. டி டுவெண்ட்டியில் எடுக்கிறதே கிடையாது. டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மட்டும் தான் எடுக்கிறாங்க, அதில் மட்டும் தான் விளாடுறாரு. ஆனால் டெஸ்ட்டில் இவர் அட்டாக்கிங் பேட்ஸ்மேன், ஆனால் டெஸ்ட்டில் மட்டும் தான் அவர் எடுக்கிறாங்க. அட்டாக்கிங் பேட்ஸ்மேன் டி டுவெண்ட்டி ஓடிஐயில் நம்பி எடுக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அங்கே அதை விட பெட்டராக அந்த கிரிக்கெட்டை ஆடுறவங்க இருக்கிறாங்க. இந்த ரியாலிட்டியை Rishabh Pant புரிஞ்சுக்கணும். உங்களை விட better attacking wicket keeper batsman Indian டீமில் உருவாயிட்டே வராங்க. தோனி போயிட்டார், டிகே போயிட்டார், ரித்திமன் சஹா போயிட்டார். ஆனால் அட்டாக்கிங் கிரிக்கெட்டிங் ஆடக்கூடிய விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அடுத்த ஜென்ரேஷனில் உங்களோட பெட்டராக வந்துட்டு இருக்கிறாங்க. ஜித்தேஷ் சர்மா வராரு, துருவ் ஜுரேல் வராரு. ஸோ நீங்கள் பார்த்துட்டே இருங்க. இந்த இஷான் கிஷான் இருக்கார். ஸோ இவங்களெல்லாம் தாண்டி உங்களை யாரும் எடுக்க முடியாதனால தான் டி டுவெண்ட்டியில் உங்களை எடுக்கிறது இல்லை. ஓடிஐக்கு அந்த ஸ்டைல் ஆஃப் கேமை கேஎல் ராகுல் இன்னும் பெட்டராக விளையாடுறாருன்னு சொல்லி அவர் எடுத்துக்கிறாங்க. அப்போ Rishabh Pant இன்னும் டெஸ்ட் மேட்ச்லேயும் ட்ராப் பண்ண செய்ய வேண்டுமா? அதை Rishabh Pant தான் முடிவு பண்ணணும். ஸோ இல்லை எனக்கு வந்துட்டு வருஷம் வருஷம் நான் ஒரு எனக்குன்னு ஒரு ஃப்ரான்ச்சைசி வேணா ஒருத்தன் என்ன எடுத்துப்பான், இருபதோ இருபத்தி ஏழு கோடியோ, குறைஞ்சி போனால் என்ன ஒரு பதினஞ்சு கோடியாக எடுக்க மாட்டான் என்ன, அதில் ஒரு கேப்டன்சி அதில் ஒரு ஆட்டத்தை நான் பார்த்துட்டு போயிடுறேன்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா ஓகே. இல்லை எனக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் நான் ஒரு கம்பேக் கொடுத்து நான் யாருங்கிறத காட்டிகிட்டு இருக்கேன், அந்த ஃபேஸில் இருக்கேன் அப்படின்னு அவர் அதை உணர்ந்து தான் யாருங்கிறத காட்டுற ஃபேஸில் இருக்கிறாரு, தன்னுடைய தப்புகளை உணர்ந்து அந்த மிஸ்டேக்லாம் சரி பண்ணி கரெக்டான கிரிக்கெட் ஆடணும்னு நினச்சாருன்னா வெல் அண்ட் குட். அவர் வந்து அட்லீஸ்ட் இனிமேல் இந்த டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பாட்டையாவது ரீட்டைன் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம் Rishabh Pant அவர்களை நீங்கள் இந்தியன் ஜெர்சியில் எதுலேயுமே பார்க்க முடியாது. அந்த ஃபார்மேட்டுக்கு வேறு ஒரு பேட்ஸ்மேன் வந்துடுவாங்க. ஸோ இன்டர்னலி இந்தியன் டீம் முக்கியமாக இல்லையாங்கிறதையும் யோசிச்சுட்டு Rishabh Pant இந்த கிரிக்கெட்டை ஆடுறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.